ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹிமகுந்த மிருணாலஹபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், உலகத்தையே ஆட்டி படைக்கிற சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். உலக மக்கள், ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் வந்து சந்தோஷத்துக்கு காரணமே சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சிம்ம ராசியில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாட்கள் சூப்பராக பிரயாணம் பண்ணுறார். சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த இருபத்தைந்து நாட்களும் நிறைய பேருக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படின்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. ரிஷபத்துக்கும் இவர் தான் அதிபதி, அதே சமயம் துலாத்துக்கும் இவர் தான் அதிபதி. அதனாலேயே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காராலும் சரி துலாம் ராசிக்காராலும் சரி சந்தோஷத்தை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தையே அனுபவிக்கக்கூடியவர்கள். எல்லாத்தையுமே ஒரு சங்கடத்தை கூட சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சிம்மராசியில் இருபத்தைந்து நாட்கள் பிரயாணம் பண்ணி அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு நாள் தான் அவர் எதில் பிரயாணம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். ஏன் மூணு நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்மராசி, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு கன்னிராசியில் வந்துடும். ஆக இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த மூணு நாட்கள் அவர் பிரயாணம் பண்ணுறார். ஆக இந்த இருபத்தைந்து நாட்கள் சிம்மராசியில் பிரயாணம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானின் சஞ்சாரம் அற்புதமாக இருக்க போகிறது. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியும். இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற ஒவ்வொரு இதுவும் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ தினப்பலன்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. இந்த வில்வம்னா என்ன, துளசின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய இஸ்லாமியர்கள் கூட கேட்குறாங்க. அது பெரிய விஷயம். ஆக நம்மளோட சேனலை முழுசாக நீங்கள் பார்க்குறீங்க, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குறது. இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் கொடுக்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கலாம். எப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னு. ஆக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவுக்கு போவோமா? எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. உண்மையிலேயே சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம் தான். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிநாதன், ராசிநாதன் அப்படின்னாலே சந்தோஷம்தாங்க. அவங்கவுங்க அப்பா அவங்கவுங்களுக்கு ஒரு பெரிய வசதி, கரெக்டாக? என்னதான் எல்லார்ட்டையும் ஒரு அன்பாக பழகினாலும் தன்னோட அப்பா அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும். எங்கள் அப்பா வந்திருக்காரியா அப்படின்னு. ஆக இந்த ராசிநாதன் அதே சமயம் பார்த்திங்கன்னா அஷ்டமாதிபதி. ஐயா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறவரும் இவர் தான், சந்தோஷத்தை கொடுக்குறவரும் இவர் தான். என்ன பண்ணணும்? சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுக்கணும். கஷ்டத்தை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அங்கே இந்த விஷயத்தில் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிரபகவான் இது வரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தாருன்னா ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல இருந்துட்டு உத்தியோகத்தில் கடும் நெருக்கடிகள் கொடுத்தார். நெருக்கடிகள் என்ன, வேலை அதிகமாக. சாதாரணமாக இந்த துலாம் ராசி அன்பர்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நினைக்கிறவங்க. எந்த ஒரு விஷயம் உடம்பு சரியில்லைனாலும் சந்தோஷமாக இருப்பீங்க, எல்லாத்துலேயுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு. ஒரு அஞ்சு நிமிஷம் டிவி பார்த்தீங்கன்னா கூட சந்தோஷமாக பார்ப்பீங்க. அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் ஒரு சில முன்னேற்றங்களையும் உங்களுக்கு கொடுத்தார். பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில், எல்லாத்துலேயும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்துக்கு வரப்போகிறார். பதினோராம் இடம் அப்படின்னாலே சூப்பர். இந்த இருபத்தைந்து நாட்களும் உங்கள் காட்டில் மழை, ஜாக்பாட், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இதெல்லாம் அவாய்ட் பண்ணாதீங்க. எப்படி உத்தியோகத்தில் ஒரு பொறுப்பு உங்களுக்கு தேடி வரும், சிறப்பாக செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி தான். அதே மாதிரி தொழில் வியாபாரம், அப்பப்பப்பா இப்போதாங்க உங்கள் ராஜ்யமே ஆரம்பம். அற்புதமாக ஒன்று ஒன்று செய்யுங்க. ஏன்னா உங்கள் எட்டாம் இடத்துல குரு பகவான் மறைவு அப்படின்னாலும் சில குழப்பத்தை கொடுத்துட்டுருக்கார், ஒரு சில டென்ஷனை கொடுத்துட்டுருக்கார். ஆனால் பார்வைங்கிறது பரவாயில்லை. ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுது, விரயஸ்தானத்தில் விழுது, சுகஸ்தானத்தில் விழுது, பரவாயில்லை.
ஆனாலும் சில பிரச்சனைகளை கொடுத்துட்டுருக்கார். குடும்பத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, அதையும் நீங்கள் மீட் அவுட் பண்ணிவிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அசுர குரு உங்களுக்கு இருபத்தைந்து நாட்களும் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். சில பேருக்கு இந்த உத்தியோகத்தில் ஒரு சில மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். நல்ல, அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். இனிமையான உயர்வுகள். அடுத்தபடியாக புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அருமையாக வந்து சேரும். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் நட்சத்திரமான மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா கேது நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ஒரு படிப்பினையை கொடுக்கலாம். உங்கள் ராசிநாதன் தான் இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் அப்பா கண்டிஷனாக இருக்க மாட்டாரா சொல்லுங்கள்? என்னதான் ஈவினிங் ஷோ சினிமா பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒன்றும் சொல்ல மாட்டார். இதே மிட் நைட்லாம் போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்பார்ல. அது மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லது. பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில், அதாவது சொந்த நட்சத்திர காலிலே பிரயாணம் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு லாபம் அதிகமாக வருதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லணும் நீங்கள். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் சந்தோஷம், எடுக்கிற காரியங்கள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு அப்பப்பப்பா இன்றைக்கி இந்த வேலையை முடிக்கணும்னு நினைப்பீங்க. அது இப்போ சாதாரணமாக ஆறு மணிக்கெல்லாம் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, நாலு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். அவ்வளோ பவராக முடிப்பீங்க. குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் லாபாதிபதி சூரிய பகவானின் உத்திர நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த மூணு நாளும் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து இந்த மூணு நாளையும் விட்டுறாதீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் புதுசாக ஒரு ஒப்பந்தம் கிடைக்கும், லாபம், உத்தியோகத்தில் முன்னேற்றம், எல்லாத்துலேயும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சந்தோஷம் இருக்கும். குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதி இருக்கும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். எடுக்கிற காரியங்கள் இப்போ உங்களுக்கு அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் தான் சுக்ர, அதாவது சுக்கிரனின் அதிதேவதை அப்படின்னாலே மகாலட்சுமி தான். துலாம் ராசி அன்பர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ண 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 பெரிய சக்ஸஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே போகிறோம், உங்களுக்கு இந்த இருபத்தைந்து நாட்களும் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.